வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் காளான் பொரிச்ச மசாலா வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது சப்பாத்தி கூட ஃபில் பண்ணி சாப்பிட்லாங்க, ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட அருமையாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 400 கிராம் பக்கம் காளான் எடுத்துங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. நல்லா சுத்தம் செய்து கழுவிட்டு இந்த அளவில் நறுக்கி எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். காளான் பொரிச்சு எடுக்கிறதுக்குங்க இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் பதத்துக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா மசாலா கூட ஒரு கால்வாசி உப்பு சேர்த்து கலந்து விடுவோம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 4 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தெளித்து எடுத்துக்கலாங்க. நல்லா பரட்டி எடுக்கும்போது சரியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு கொஞ்சம் கெட்டியாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கும் போது நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது சரியாக இருக்குங்க. ஊற வைக்க வேண்டியதில்லை. எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு நம்ம போட்டு எடுக்கும்போது சரியாக இருக்குங்க. இந்த பக்குவத்துக்கு மாவை வந்து கலந்து எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு போட்டால் தான் உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு உதுத்துட்டு போடும்போது சரியாக வரும். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லேசாக உதிர்ந்த மாதிரி போட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். நல்லா வெந்து வரட்டுங்க. போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. 2-3 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி விடணும். காளானில் இயற்கையாகவே கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கிறனால கொஞ்சம் சலசலப்பு சத்தமெல்லாம் கேட்குங்க. அது அடங்கின பிறகு தான் திருப்பி போடணும். பாருங்க, நல்லா வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். பொரிச்ச எண்ணெயிலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க 10 பூண்டு பல் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு பல் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு பல் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே 2 பெரிய தக்காளி, நாட்டு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி நம்ம வதக்கிக்கிட்டால் சரியாக இருக்குங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. காளான் பொரிச்சதுலேயே உப்பு இருக்குது, அதனால் தேவையான அளவுக்கு கடைசியாக டேஸ்ட் பார்த்துட்டும் கூட கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட தேவையான எல்லா மசாலா பொருளுமே சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் மிளகுத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ 100 ml தண்ணி எடுத்துருக்கேங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சு வரட்டும்.
இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. பொரிச்சு வச்சுருக்கிற காளானை சேர்த்துக்கலாம். இதே ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ட்ரை ஆயிடுச்சு. இந்த பக்குவத்துக்கு நம்ம கலந்துக்கும் போது சரியாக இருக்குங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் காளான் பொரிச்ச மசாலா வறுவல் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.